தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் ட்ரேடர்ஸ் நம்ம இந்தியாவில் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் லாஸ் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி யாருமே பெருசாக பேசினதில்லை. நான் சொல்ல போகிற இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நீங்கள் இப்பயும் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட பணத்தை இழந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரேடிங் பண்ணால் லாஸ் மட்டும்தான் ஃபேஸ் பண்ணணுமா? ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் பண்ணவே முடியாதா? ட்ரேடிங்கில் எதனால் எல்லாரும் லாஸ் பண்ணுறாங்க, என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க, அதை எப்படி தவிர்க்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இன்டெப்த்தாக டீட்டெயில்டாக ஒரு தெளிவான கிளாரிட்டியோட உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு புதிய சிந்தனை கிடைக்கும், புதிய புத்துணர்ச்சி கிடைக்கும். உங்களோட வே ஆஃப் திங்கிங், உங்களோட வே ஆஃப் லேர்னிங் எல்லாமே வந்து டோட்டலாக மாறும். உங்களோட ட்ரேடிங் Journey-ஐ வந்து கண்டிப்பாக மாறும். ஸோ அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் மக்களே, welcome back to Trading Executive. நம்ம சேனலில் stock market பற்றின, முக்கியமாக ட்ரேடிங் பற்றின ஏ டு Z எல்லா விஷயங்களையுமே எஜுகேஷனல் கண்டென்ட்டாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. நிறைய பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ட்ரேடிங் பண்ணால் லாஸ் மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து செபியோட ஒரு சர்வே ரிப்போர்ட் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அந்த ஸ்டடீஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, around eighty five to ninety percentage of the retail traders வந்து எஃப் அண்ட் ஓவில் பணத்தை லாஸ் தான் பண்ணுறாங்க. இந்த eighty five to ninety percentage of the people எதனால் லாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ட்ரேடிங் அப்படிங்கிறது ஃபேக் கிடையாது. ஆனால் ட்ரேடிங்கில் எஃப் அண்ட் ஓ தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான செக்மெண்ட். இந்த ஃபினான்ஷியல் மார்க்கெட்லேயே ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் தான் வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான செக்மெண்ட். இப்போ இதுக்கு ஒரு கோட் கூட இருக்குது, trading is the hardest way to make easiest money. ட்ரேடிங்கில் தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாம். வித்தின் ஃபைவ் டு டென் மினிட்ஸில் பத்தாயிரமோ இருபதாயிரமோ முப்பதாயிரமோ இல்லை ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ இந்த மாதிரி ஈஸியாக வித்தின் ஃபைவ் டு டென் மினிட்ஸில் சம்பாதிக்கலாம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. ஸோ இதுதான் வந்து ட்ரேடிங்கோட ஹார்ஷ் ரியாலிட்டி. ஸோ இப்போ எதனால் மோஸ்ட் ஆஃப் the people வந்து பணத்தை லாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல நம்ம ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்க, ட்ரேடிங்னா என்ன அப்படிங்கிறத பார்க்குறீங்க, மேலே போனால் பை பண்ணணும், கீழே போனால் செல் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறீங்க. எங்கேருந்து லாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே என்னன்னே தெரியாமல் கூட வந்துட்டீங்க. தெரியாமல் வந்துட்டு அப்போ கூட நீங்கள் ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். அது வந்து பை லக்கில் ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். ஆனால் லாஸ் எங்கே நீங்கள் மேக் பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களோட ஃபஸ்ட்டு லாஸ், அந்த ஃபஸ்ட்டு லாஸ் தான் வந்து உங்களோட டோட்டல் ட்ரேடிங் Journey-யவே வந்து ஆப்போசிட்டாக டேர்ன் பண்ணுது. அது எப்படி அப்படின்னா, ப்ராஃபிட் நீங்கள் மேக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட மைண்ட் செட் வந்து வேறு மாதிரி இருக்கும். இதுவே லாஸ் மேக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த லாஸை நம்ம உடனே ரிகவர் பண்ணணும், இன்னைக்கு ரெக்கவர் பண்ணணும், இன்னைக்கு முடியலையா நாளைக்கு ரெக்கவர் பண்ணணும். இதுதான் வந்து ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லாஸ் அதிகமாகிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் இது மட்டும்தான். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட லாஸை பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட மைண்ட் செட் டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் வந்து என்னதான் லேர்ன் பண்ணிட்டு வந்திருந்தாலும் உங்களோட மைண்ட் செட் சேஞ்ச் ஆயிரும்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்கள் லாஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. எல்லாருமே இந்த இடத்துல இருந்து தான் அவங்களோட லாஸை ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து லாஸோட ஆரம்ப புள்ளி. நெக்ஸ்ட்டு வேற என்னென்ன ரீசன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, லேக் ஆஃப் நாலேஜ். இதுதான் வந்து பெரிய ரீசன். மார்க்கெட்னு என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. மார்க்கெட் மேலே போனால் கால் ஆப்ஷனை பை பண்ணணும், கீழே போனால் புட் ஆப்ஷனை பை பண்ணணும், இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி பிகினர்ஸ் எல்லாம் எப்படி ட்ரேடிங்குள்ளே வராங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் பார்த்தோ இல்லை யூடியூப் பார்த்தோ இல்லை ப்ராஃபிட் ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு தான் வந்து ட்ரேடிங்குள்ளே வராங்க. அவங்க எதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது இல்லை அப்படின்னா, ஆப்ஷன் கிரீக்ஸ்னு என்னென்னு தெரியறதில்ல, மார்க்கெட் ஸ்ட்ரக்சர்னா என்னென்னு தெரியறதில்ல, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னு என்னென்னு தெரியறதில்ல, ப்ராபபிலிட்டின்னு என்னென்னு தெரியறதில்ல, வால்டாலிட்டி பிஹேவியர்னு என்னென்னு தெரியறதில்ல. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிறதே இல்லை. இது எதையுமே தெரிஞ்சுக்காம தான் வந்து லாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக எல்லாருக்குமே தெரிய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து டைம் டிகே இன்ஸ்ட்ருமெண்ட். உங்களோட டைரக்ஷன் கரெக்டாகவே இருந்தால் கூட அதில் ஸ்லோவாக மூவ்மெண்ட் கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் லாஸ் தான் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் எல்லாரும் பண்ணுற முக்கியமான தப்பு வந்து ஓவர் லிவரேஜ் எடுத்துக்கிறது. ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து பெரிய லிவரேஜ் கொடுப்பாங்க. அதாவது பீப்புளெலாம் என்ன திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா, கம்மியான கேபிட்டலை வச்சு அதிகமான ப்ராஃபிட்டை சீக்கிரமாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரியாலிட்டி என்ன தெரியுமா? கம்மியான கேபிட்டல் இருந்து அதிகமான லிவரேஜ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டு ஃபாஸ்ட்டாக வைப் அவுட் ஆகும். இதுதான் வந்து ரியாலிட்டி. மோஸ்ட் ட்ரேடர்ஸ் வந்து twenty to fifty percentage of the கேபிட்டலை risk எடுப்பாங்க. ஆனால் ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் வந்து வெறும் ஒரு பர்சன்ட்லேருந்து ரெண்டு பர்சன்ட் மட்டும்தான் வந்து ரிஸ்க்கே எடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து மோஸ்ட் ட்ரேடர்ஸ்க்கும் ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு. அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா கேம்பிளிங் மைண்ட் செட்டு. மார்க்கெட்டை எல்லாருமே எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு லாட்ரி சீட் மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு கேசினோ மாதிரி, அப்புறம் ஒரு குயிக்கான மணியை பிரிண்ட் பண்ணுற மிஷின் மாதிரி தான் எல்லாருமே மார்க்கெட்டை பார்க்குறாங்க. ஆனால் அது கிடையாது மார்க்கெட்டு. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாருமே வந்து எக்ஸ்பைரி டேல ட்ரேட் பண்ணுவாங்க அதிகமாக. அதே மாதிரி அவுட் ஆஃப் the மணி ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுவாங்க. ஹீரோ ஜீரோ ட்ரேட்ஸ் எல்லாம் எடுத்து நிறைய ப்ராஃபிட்டை மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரீமாக வந்து ரிஸ்க் எடுப்பாங்க. இதனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா லாஸ் தான் அதிகமாக கிடைக்கும். ஸோ மார்க்கெட்டை எல்லாருமே கேம்பிளிங் மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் மார்க்கெட் வந்து அது கிடையாது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இமோஷனல் ட்ரேடிங். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லாருமே பண்ணுற தப்பு. எமோஷனல் ட்ரேடிங்கை பொறுத்தளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளோட எமோஷன்ஸ் தான், நம்மளோட பயமாக இருக்கலாம், நம்மளோட பேராசையாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே நம்மளோட ட்ரேடிங் ஸ்டைலை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். இப்போ வந்து பயப்படுறாங்க அப்படின்னா எது எதுக்காகலாம் பயப்படுவாங்க அப்படின்னா, டார்கெட் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளில வந்துருவாங்க. அதாவது சக்ஸஸ் ஆக போகிற ட்ரேடில் முன்னாடியே வந்து எக்ஸிட் ஆகிட்டு வர்றது. அதே மாதிரி ஒரு நல்ல செட்டப்பை வந்து மிஸ் பண்ணுறது, பயத்தினால நல்ல செட்டப்பை மிஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதுவே பேராசை அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய லாஸை வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா கண்டிப்பாக ரிவர்சல் எடுக்கும் ரிவர்சல் எடுக்கும் அப்படின்ட்டு நிறைய லாஸை வந்து ஹோல்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ப்ராஃபிட் எடுத்ததுக்கப்புறம் பேராசையின் காரணமாக ஓவர் ட்ரேடிங் பண்ணுவாங்க. இப்போ ஒரு பத்தாயிரரூபா ப்ராஃபிட் மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இன்னொரு பத்தாயிரரூபா ப்ராஃபிட் கிடைக்காதா அப்படின்ட்டு பேராசைனால எமோஷன்ஸை இழந்து ட்ரேட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு ரிவெஞ்ச் ட்ரேடிங் எடுப்பாங்க. இப்போ வந்து லாஸ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த லாஸை குயிக்காக ரிகவர் பண்ணணும் அப்படின்ட்டு ரிவெஞ்ச் ட்ரேடிங் எடுப்பாங்க. அதில் என்ன நல்லா பண்ணுவாங்க அப்படின்னா குவான்டிட்டியை டபுள் பண்ணி லாஸை வந்து ஈஸியாக ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து இமோஷ்னலாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது ஒரு விஷயம் போதும் உங்களோட அக்கௌண்ட்டை ஈஸியாக வந்து ஜீரோக்கு கொண்டு வந்துடும். இது எல்லாத்தையுமே நீங்கள் தவிர்க்கணும். இதெல்லாம் தான் வந்து மோஸ்ட்லி நிறைய பிகினர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்க மிஸ்டேக்ஸ். இதனால தான் வந்து eighty to ninety percentage of the traders வந்து லாஸ் மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெய்லியுமே நம்ம ட்ரேட் எடுக்கணும், டெய்லி ஒரு பத்து ட்ரேடோ இல்லை இருபது ட்ரேடோ இல்லை ஒவ்வொரு கேண்டிலுக்குமே நம்ம ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னு தப்பான மிஸ் அசம்ஷனில் ட்ரேட் பண்ணிட்டு லாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குட் செட்டப் எப்போ கிடைக்கும் அப்படின்னா ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அந்த குட் செட்டப் கிடைக்கிறப்ப ட்ரேட் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியும். இப்போ இந்த கொஸ்டினுக்கு வரலாம். ட்ரேடிங்கில் லாஸ் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆணித்தனமாக சொல்லுவேன், கண்டிப்பாக கிடையாது. The answer is no. But trading அப்படிங்கிறது ஒரு skill based profession. Success rate வந்து நேச்சுரலாகவே வந்து ரொம்பவே லோவாக தாங்க இருக்கும் ட்ரேடிங்க்கு. இதுக்கு வந்து நமக்கு இயர்ஸ் ஆஃப் லேர்னிங், நம்ம வருஷக்கணக்காக லேர்ன் பண்ணால் மட்டும்தான் ட்ரேடிங்கில் சக்ஸஸ் பண்ண முடியும், ப்ராஃபிட் அப்படிங்கிற ஒரு பாத்தை ரீச் பண்ண முடியும். இப்போது இதை சிம்பிளாக உங்களுக்கு கம்பேர் பண்ணி சொல்கிறேன், ஈஸியாக புரியும் பாருங்கள். இப்போ டாக்டர் எடுத்துக்கலாம். டாக்டர் வந்து எடுத்த உடனே டாக்டர் ஆயிட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்க வந்து கண்டிப்பாக அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் படிச்சே ஆகணும். அந்த டிகிரியை முடித்தா மட்டும்தான் அவங்க வந்து ஒரு வெரிஃபைடு குவாலிஃபைடு டாக்டராக மாறுவாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே மினிமம் உங்களுக்கான லேர்னிங் பீரியட் அப்படிங்கிறது இருக்குது. அதே தான் இங்கே ட்ரேடிங்க்குமே. ட்ரேடிங்கில் கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் எடுக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக லேர்ன் பண்ணியிருக்கணும். ஆனால் சக்ஸஸ் வந்து பாசிபிள் தான். கரெக்டான ப்ராசஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரேடிங்கில் சக்ஸஸ் வந்து பாசிபிள் தான். இப்போது ட்ரேடிங்கில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ரியலிஸ்டிக் பாத், இதில் இருக்க ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் லேர்ன் பண்ணுனீங்க, ப்ராப்பராக இதை ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னாலே உங்களோட ட்ரேடிங் ஸ்டைல் அப்படிங்கிறது கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். இதை நீங்கள் உங்களோட கண் கூடவே நீங்கள் பார்க்கலாம். First accept the reality. Reality என்ன அப்படிங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். ட்ரேடிங் அப்படிங்கிறது ஒரு ப்ராபபிலிட்டி கேம். இது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸில் தான் வந்து ரன் ஆகும். அதே மாதிரி பியூராக வந்து ஸ்கில்லை பேஸ் பண்ணி தான் இதில் வந்து நமக்கான சக்ஸஸ் வந்து கிடைக்கும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சரி, திறமை இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அந்த திறமையை வளர்த்துக்கிறதுக்கான வழியை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதர்வைஸ் உங்களோட பணத்தை கொண்டு போய் லாஸ் பண்ணாதீங்க மார்க்கெட்டில். நெக்ஸ்ட்டு உங்களோட கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணுறதுல தான் உங்களோட கவனம் இருக்கணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷத்துக்காச்சு உங்களோட கேபிட்டல் நீங்கள் பத்திரமா வச்சிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களோட சக்ஸஸ் அப்படிங்கிறது பாசிட்டிவாக இருக்கும். உங்களோட ஃபர்ஸ்ட் கோல் என்னவா இருக்கணும் அப்படின்னா, எனக்கு ப்ராஃபிட் வேணாம், என்னோட கேபிட்டலை நான் பாதுகாக்கணும், இந்த கேபிட்டலை வச்சு என்னோட ஸ்கில்லை நான் வந்து டெவலப் பண்ணணும். இதுதான் உங்களோட மைண்ட் செட்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் லேர்ன் பண்ணணும், உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணணும், அண்டு உங்களோட கேபிட்டலை நீங்கள் வந்து பாதுகாக்கணும். இந்த மூணு பண்ணினீங்க அப்படின்னாலே உங்களோட ஸ்கில்லை வந்து நீங்கள் டெவலப் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ப்ராப்பரான அண்டு ஒர்க்கிங் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் சூஸ் பண்ணணும். For example O R B strategy, break out strategy, mean reversion, price action, இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. இதில் மூணு ஸ்ட்ராட்டஜி, எல்லாருமே ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க, ஆனால் நான் சொல்கிற மூணு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் வந்து பேக் டெஸ்ட் பண்ணி அதில் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணணும். இதில் இருக்க அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு மூணு ஸ்ட்ராட்டஜியை ப்ராப்பராக ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். எதுக்காக மூணு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, மார்க்கெட் வந்து எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காது. ஸோ மூணு ஸ்ட்ராட்டஜி மூணு விதமான மார்க்கெட் கண்டிஷனில் உங்களுக்கு ஒர்க் ஆகணும். அதாவது மூணு விதமான மார்க்கெட் கண்டிஷன் அப்படின்னா என்னென்னா, ஃபர்ஸ்ட்டு ட்ரெண்டிங் மார்க்கெட்டு, இன்னொன்று சைட்வேஸ் மார்க்கெட்டு, இன்னொன்று வாலட்டைல் மார்க்கெட்டு. இந்த மாதிரி மூணு விதமான மார்க்கெட்லேயுமே யூஸ் ஆகுற மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸை ஃபைன் பண்ணி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு தான் வந்து நம்மளோட ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணணும். எந்த ஒரு ட்ரேட் எடுத்தாலும் சரி கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் போடணும், ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ ஃபாலோ பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட்னா ஒரு ட்ரேட் மட்டும்தான் எடுக்கணும், அதுக்கு மேலே ட்ரேட் எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ட்ரேடிங் ஜேர்னலை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஒரு டைரி எழுதணும். டெய்லியுமே உங்களோட ட்ரேடிங் ஜேர்னலை டைரியில் நோட் பண்ணுங்கள். எதனால் இப்போ நான் இந்த ட்ரேட் எடுத்தேன், என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணினேன், என்ன மார்க்கெட் கண்டிஷன், இதனால எனக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிச்சு, இதை நீங்கள் டெய்லியுமே ஜேர்னலாக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃபாஸ்டராக உங்களோட ஸ்கில் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகும். இதில் நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம் நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னாலே நெக்ஸ்ட் நீங்கள் மிஸ்டேக்ஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து ட்ரேடிங்கில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள். நெக்ஸ்ட்டு இப்போ நான் வந்து இதெல்லாமே ஃபாலோ பண்ணுறேன், என்னால் இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இமோஷனை கண்ட்ரோல் பண்ணுறது தான் வந்து ட்ரேடிங்லேயே இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான அண்டு கஷ்டமான ஒரு பார்ட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ப்ரீ டிஃபைன்டு ரூல்ஸை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் என்னோட ட்ரேட் செட்டப், இந்த ரூல்ஸ் எல்லாமே அப்ளிகபிள் ஆனிச்சு அப்படின்னா மட்டும்தான் நான் ட்ரேட் எடுப்பேன், இல்லைனா நான் எடுக்க மாட்டேன். மார்க்கெட் எப்படி மூவ்மெண்ட் கொடுத்தாலும் சரி, அது ட்ரெண்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை சைடு வைஸாக இருந்தாலும் சரி, இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே அப்ளை ஆனிச்சு அப்படின்னா மட்டும்தான் நான் ட்ரேட் எடுப்பேன் அப்படிங்கிறதுல நீங்கள் ஃபிக்ஸ்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் லாஸை வந்து ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஸாக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும், அதை அக்செப்ட் பண்ணணும். Loss is not a failure, ஓகேவா? லாஸை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். இப்போ லாஸ் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பிஸ்னஸுக்கான எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. அப்படி இல்லைன்னா அது வந்து ஒரு லேர்னிங்க்கான எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எமோஷன்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட்டு சிம்பிளான சக்ஸஸ் ஃபார்முலாவை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நாலேஜ், உங்களோட நாலேஜ் நீங்கள் வந்து கெயின் பண்ணணும். ப்ளஸ் ரிஸ்க் கண்ட்ரோல், உங்களோட ரிஸ்க்கை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ப்ளஸ் இமோஷ்னல் டிசிப்ளின், இமோஷ்னலாக நீங்கள் வந்து டிசிப்ளின்டாக இருக்கணும். எந்த ஒரு எமோஷனையுமே உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண விடக்கூடாது, நீங்கள் தான் உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் பொறுமை ப்ளஸ் பேஷன்ஸ், இந்த நாளையுமே ஆட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வர ஆன்சர் தான் சக்ஸஸ். ட்ரேடிங்கில் இருக்க சர்வைவல் அண்டு ப்ராஃபிட், இதுதான் வந்து ட்ரேடிங்கில் இருக்க சிம்பிளான சக்ஸஸ் ஃபார்முலா. கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு கிளாரிட்டி வந்து கிடச்சிருக்கும், ஒரு புதிய சிந்தனை கிடச்சிருக்கும், ஒரு தெளிவான பார்வை கிடச்சிருக்கும்.
நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான வழி உங்களுக்கு கிடச்சிருக்கும். And last but not least, என்னோட ஹானஸ்டான ஃபைனல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, if someone wants fast money, excitement, gambling thrill, இதெல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா, எனக்கு குயிக்கான பணம் வேணும், எக்ஸைட்மெண்ட்டோட நான் வந்து அதிகமான பணத்தை சம்பாதிக்கணும், எனக்கு கேம்பிளிங்னா ரொம்ப பிடிக்கும், சூதாடுறதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ட்ரேடிங் அப்படிங்கிறது உங்களை டிஸ்ட்ராய் பண்ணிடும். Trading will destroy you. இதுவே if someone wants skill development, discipline, patience, long term consistency, இதெல்லாமே ஒருத்தருக்கு வேணும் அப்படின்னா உங்களோட ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணணும், டிசிப்ளின்டாக இருப்பீங்க, லாங் டேர்முக்கு கன்சிஸ்டண்ட்டாக பொறுமையாக வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னா ட்ரேடிங் பிகம் ஏ ப்ரொஃபஷன். நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடராக மாறலாம். இதுதான் வந்து என்னோட ஹானஸ்டான ஃபைனல் அட்வைஸ். ஸோ இதில் நீங்கள் யாராக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ட்ரேடிங்கை பற்றின ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கணும், உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க, எனக்கு தெரியும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, ட்ரேடிங்கை பற்றின டவுட்ஸ் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரெல்லாம் stock market டில் இருக்காங்களோ, ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இது மூலியமாக அவங்களோட ட்ரேடிங் ஜேர்னி மாறுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.